கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை ஆகாய் 1:7. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல ரெண்டு வழியை கடவுள் வைத்திருக்கிறார். ஒன்று குறுகலான வழி, இன்னொன்று விசாலமான வழி. குறுகலான வழி என்பது நேர்மையோடு, நல்லவர்களாக, நீதியோடு, நியாயத்தோடு, குற்றம் செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் குறுகலான வழியாக கடந்து போவார்கள். விசாலமான வழி பாவம் செய்கிறவர்கள், தீங்கு செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள் விசாலமான வழியிலே போவார்கள். குறுகலான வழியிலே பிரயாணிக்கிறவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, விசாலமான வழியிலே போகிறவர்களுக்கு நரகம் இருக்கிறது. நீங்களே இந்த வழியை சிந்தித்து பார்த்து குறுகலான வழியை தேர்ந்தெடுத்து சொர்க்கத்துக்கு போக இயேசு உங்களுக்கு உதவி செய்வாராக.